அதே மாதிரி கிரகண நேரத்துல என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நாம சமைச்சு வச்சிருக்கக்கூடிய உணவுகள்ல தர்ப்பை புல் போட்டு வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த நேரத்துல உணவு ஏதும் மீதம் வைக்காம இருக்கிறது வந்துட்டு நல்லது. அப்படி உணவு ஏதாவது மீதம் இருந்தது அப்படின்னா அந்த உணவுகள்ல தர்ப்பை புல்ல போட்டு வைக்கிறது நல்லது. தர்ப்பை புல் கிடைக்காதவங்க துளசியை வந்து போட்டு வைக்கலாம். தர்ப்பை புல் வந்து பாத்தீங்கன்னா அதாவது எவ எவ்வளவான கதிர்வீச்சையும் எதிர்க்கக்கூடிய சக்தி கொண்ட த தாவரம் தான் இந்த தர்ப்பை புல். சுபகாரியம் அசுபகாரியம் எதுவா இருந்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா தர்ப்பை புல்லுக்கு முக்கிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த கிரகண நேரத்துல உணவுப் பொருளை கதிர்வீச்சை வந்து காப்பாற்றுறதுக்காக தர்ப்பை புல்லை வந்து பயன்படுத்துறோம். சூரிய கிரகணம் நிகழப்போகும் நேரத்துல வீட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கிறது நல்லது. அந்த நேரத்துல பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகண நாட்கள்ல வந்து சக்தி வந்து அதிகமா இருக்கும். அந்த நாள்ல நம்ம எதை நினைத்து வேண்டுதல் வைத்தாலுமே உடனே பலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதன் அது கூடயே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகண நேரத்துல விளக்கேற்றி நமக்கு தெரிந்த மந்திரங்கள்.